ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி. பூவும் காற்றும் சேரும் போது ஒன்று உள்ளமென்றும் எப்போதும். வாசம் தருகிறதே. பாடியதோர் பாட்டு உடைந்து போகக்கூடாது. இளமையின் பூங்காற்று.
இவையெல்லாம் யாராக்கள் தான் நான் யோசிச்சுட்டு இருப்பீர்கள். தொடர்ந்து வர்றாங்க யாராக்கள். ஃபுல் வீடியோ பாருங்க, விளங்கும் யாராக்கள்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ பார்க்கணுமெண்டா Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காமல். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.
Kilinochchi மாவட்ட கலைஞர்களை பொறுத்தவரையும் எங்களை முன்னுரிமைப்படுத்துறது எப்பயுமே குறைவாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் எல்லாருமே நாங்கள் பாடக்கூடிய ஆட்கள். ஆனால் எங்களுக்கு அந்த அங்கீகாரம் இதுவரையுமே இல்லை. அப்போ இது இந்த கல்வி நிலைய திறப்பு விழாவுக்காக வேண்டி செண்பக மரக்கட்டளையிலேருந்து வருகை தந்த அவர்களுக்கு நாங்கள் எங்களோட இசைக்குழு இருக்குது, எங்கள்கிட்ட இப்படி ஒரு திறமையான நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம், எங்களோட குடும்பம் 5 பேருமே நாங்கள் பாடக்கூடிய ஆட்கள் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தர வேணும் என்று கேட்டதுக்காமைய அவர்கள் இன்றைக்கு எங்களோட குழுவை கொண்டு செண்பகம் கிளியூர் செண்பகம் என்ற அந்த பேரை சூட்டி சந்தோஷத்தை தந்துட்டு போயிருக்கோம்.
நிச்சயமாக நாங்கள் வாழ்த்துக்கள். ஓகே.
செண்பகம் என்ற அந்த பெயர் உண்மையிலே எனக்கு பிடித்திருக்கின்றது. என்னென்னு சொன்னால், இவர்கள் செண்பகம் என்று என்னத்தை நினைத்து நீங்கள் பெயர் செண்பகம் அறக்கட்டளையாக வைத்து எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் நினைத்தது எங்களுடைய தாயகத்தினுடைய பறவையாக. எனவே நான் அந்த பெயரொன்றை இடுவதற்கு, என்னுடைய இசை நிகழ்வுக்காக பெயரொன்றை இடுவதற்காக ஒரு தாயகத்தோடு சேர்ந்த ஒரு பெயரை தேடி
அந்த பாடலை தொடர்ந்து அடுத்ததாக
எனக்கு வேற ஏதாவது இல்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு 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 குக்கு. தம்பிகளே தங்கைகளே தேரில் என்னை ஏற்றுங்கள். உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. எங்கும் மணி மேலே தன்னந்தனியா கங்கை நதிக்கென்ன கட்டந்தறியா அடவானம் எங்கும் போகும் அங்கும் நானும் போவேனே. ஏப்பமிடுமோதையை இப்போதுதான் பார்க்கிறேன். மைனாக்களின் வாசையை இப்போதுதான் கேட்கிறேன். பிருந்தாவனம் இங்கே பார்த்தேனே. லலலலலலா, சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு.
ஹாய், வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்படி ஒரு மியூசிக் நான் திடீர்னு தான் நீங்கள் உங்களை சந்திக்க கிடைச்சது. உங்களை பற்றி சொல்லுங்க, எங்கே இருக்கிறீங்க?
என்னை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், நான் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் கோணாவில் என்ற கிராமத்தில் எனது குடும்பத்தில் 5 பேர், எனது கணவர் உட்பட 3 பிள்ளைகளோடு நான் வாழ்ந்து வருகின்றேன். நாங்கள் வந்து ஒரு இசை குடும்பமாக வாழ்ந்து வருகின்றோம். என்னென்றால் நாங்கள் ஒரு பாடுவோம், எல்லாருமே பாடக்கூடிய திறமையை வளர்த்துள்ளோம். நாங்கள் ஒரு இசை குடும்பமாகவே நாம் வசித்து வருகின்றோம்.
எவ்வளோ காலமாக பாடிக்கொண்டிருக்கீங்க அப்படி?
கிட்டத்தட்ட நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச எனக்கு கிட்டத்தட்ட 12 வயசுலேருந்தே நான் இந்த பாட்டை பாடி வருகின்றேன். எனக்கு பாடலண்டா மிகவும் பிடிக்கும்.
எதிர்காலத்தை எப்படி ஒரு இதில் கலந்து கொள்ளணும்னு உங்களுக்கு ஆசை?
எனக்கு எதிர்காலத்தில் நான் பெரிய அளவுக்கு வராட்டியும் நல்ல ஒரு பாடகி என்ற அந்த பேரை கேட்கணுமென்று எனக்கு ஆசை.
இது வரைக்கும் மேலே பிரபலங்களை சந்திச்சினீங்களா பாடகர்?
இது உள்ளுக்குள்ள மாவட்டங்கள் ரீதியாக சில பிரபலங்களை நான் சந்திச்சிருக்கிறேன்.
ஆ
ஆனால் பெரிய அளவில் இல்லை, பெரிய அளவில் எங்களை வெளிக்கொண்டார இல்லை, நாங்கள் இப்படியே உள்ளுக்கே இருக்கிறோம்.
ஆ ஆ இன்னும் வழியே தெரியல ஆக்களுக்கு.
தெரியல தெரியல. சில இசைக்குழுக்களில் பாடி இருக்கிறேன், பெரிய இசைக்குழுக்களில் பாடி இருக்கிறேன்.
ம்.
அவே சில நேரம் எங்களோட என்ன வறுமையை காட்டி மற்றது நிதிகள் எல்லாம் எங்களுக்கு பெரிய அளவில் இந்த எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறது இல்லை.
ஓ.
அது அப்படி இருந்தும் நிதி இல்லாட்டியும் எங்களோட திறமையை நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகணுமென்ற ஆசை இருந்தாலும் எங்களை கொண்டு போகிறதில்லை.
ம். ஆ.
இந்த அவங்க கொஞ்சம் தான் பிரச்சனை.
ஆ.
நாங்கள் நிராகரிக்கப்படுறதுக்கு காரணம் அவங்களுக்கு பிடிக்காத பாட்டுக்காரராக இருக்கிறோம்.
நீங்கள் என்னென்ன டைப்பில் பாடுவீங்க? பக்தி பாட்டு, பழைய பாடு?
நான் பக்தி பாட்டு பாடுவேன் கூடுதலாகவே. பழைய பாட்டு எனது கணவரோடு நாமே பழைய பாட்டு தான் கூடுதலாகவே. பழைய பாட்டுன்னா எங்களுக்கு விருப்பம். நானும் எனது கணவரும் நிறையவே பழைய பாட்டு பாடுவோம், நிறைய பாடல்கள் பாடுவோம் பழைய கணவரோடு சேர்ந்து.
ஆ ஆ
அதுகளும் சில இடைக்கால குத்து பாட்டுகள் பாடுவோம். எனக்கு அந்த புது பாட்டுகள் எனக்கு செட் ஆகாது.
ஆ
எந்த வாய்ஸ் மெலோடி சாங் தான் அதிகமாக இந்த வாய்ஸுக்கு அது பொருத்தமாக இருக்கும்.
ஆ. இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்ச நன்மைகள்?
எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. என்னென்னா இப்போ நாங்கள் இவ்வளோ காலமும் எங்களுக்குள்ளேயே பாடி சில சும்மா கரோக்கி இசைக்குழுக்களில் போய் பாடுறது, யாரும் கூப்பிட்டு நாங்கள் போய் பாடியிருக்கிறோம். இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை செண்பகம் குழுமத்தினர் தந்திருக்கணும். என்னென்னு சொன்னால் எங்களோட இசைக்குழு அவை கிளியூர் செண்பகம் என்ற பேரில் எங்களோட இசைக்குழுவை அவை உருவாக்கி தந்துட்டு போயிருக்கணும்.
ஆ, ஓகே, சந்தோஷம்.
எங்களுக்கு அது பெரிய சந்தோஷம்.
ஓ, இனித்தான் நீங்கள் உங்களோட பாதையை தேர்ந்தெடுக்கணும்.
இனித்தான் தேர்ந்தெடுக்கணும். இனித்தான் நாங்கள் முயற்சி செய்து எங்களோட அந்த நல்ல ஒரு திறமையை முன்னுக்கு நாங்கள் கொண்டு வருவோம். கொண்டு வந்து நல்ல ஒரு பிரஜைகளாக இசை சங்கமோடு இசை குழுமமாக நாங்கள் சந்தோஷமாக செயற்படுத்துவோம்.
இசை குடும்பம். ஓகே, நன்றி அக்கா.
நன்றி நன்றி
மீண்டும் தொடர்ந்து உங்களோட இணைஞ்சிருப்போம். சொல்லுங்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி.
ஓகே.
ஓகே.
வணக்கம்.
வணக்கம். கிளியூர் செண்பகம் இசைக்குழுவினுடைய பிரதான நிர்வாகி நீங்கள் தான் இனி.
ஆமாம்,
ஓகே. இன்றைய நாள் என்ன, உங்களுடைய நிறைய பாடல்கள் பார்த்துருந்தோம், நிறைய கௌரவிப்புகள் பார்த்துருந்தோம். சொல்லுங்க, இந்த இசைக்குழுவுக்கு இப்படி ஒரு பேர் வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இது அது எப்படி இருக்க போகுது?
இனி நாங்கள் இது எல்லா இடத்துலையும் மேடை ஏற்றி கொஞ்சம் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணுன்ற ஒரு ஆர்வம். அதை விட எங்களுக்கு தேவையான வாத்திய கருவிகளை வந்தவர்கள் வாங்கி தாரோம்னு சொல்லி எல்லாம் சொல்லி போயிருக்கணும்.
ம் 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 ம்
கட்டாயம் வாங்கி தருவீனம் நினைக்கிறேன். அதுக்கான ஆயத்தமெல்லாம் நம்பிக்கையோடு நான் ஒரு ஒரு நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். கட்டாயம் அதை செய்வார்கள் நான் நினைக்கின்றேன்.
ம் அதாவது கரோக்கியுடன் போய்கொண்டிருக்கும் உங்களுடைய ஜேர்னி இனி இசைக்கருவிகளை கொண்டு வரணும், அதுதான் எல்லாருக்கும்.
இசைக்கருவிகளோடு பாட வேணும்.
ம் ம் ம்.
அதான் நிறைய
இப்போ இசைக்கருவி இசைப்பதற்கான நீங்கள் என்னென்ன பழகி வச்சிருக்கீங்க?
இசைக்கருவி நான் ஓரளவு தபேலா வாசிப்பேன்.
ம்
மற்றபடி ரம்ஸ் வாத்தியம் ஓரளவு வாசிக்கக்கூடிய ஒரு இருக்கிறது. மற்றபடி இப்போ எங்களுக்கு இப்போ பிரதானமான வாத்தியம் என்று சொன்னால் ஒக்டோபேட் இங்கே இல்லை, கிளிநொச்சியில் இல்லை. அதுக்கு ஒரு ஆள் நாங்கள் என்னுடைய மகனை பழக்கி எடுக்கலாம்னு யோசிச்சிருக்கிறோம். அதுக்காக அவர்கள் சொல்லிப்பட்டு போயிருக்கிறேன், தாங்கள் ஃபேட் ஒன்று வாங்கி தரோம்னு சொல்லி. கட்டாயம் நான் நினைக்கிறேன் அடுத்தடுத்து வார வருஷங்களோ இல்லை ஒரு லைவான ஒரு மியூசிக் ப்ரோக்ராமோட செய்வதற்கு ஆயத்தப்படுத்துவேன் கட்டாயம்.
நிச்சயமாக ஒரு இசைக்குழு என்றால் பாடகர்கள் தான் முக்கியம். அந்த பாடகர்கள் உங்களோட வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க எல்லாரும்.
பாடகர்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கே இருக்கிறோம்.
நிச்சயமாக உங்களுடைய அந்த இசைக்குழு மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு வர்றதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு பாடல்.
பாடல். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனால் இந்த கன்னி என்னவானால்? நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
ஓகே, நாங்கள் உங்களை வேறொரு சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் சந்திப்போம். ஓகே.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை, அது வீட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை, அது நம் வீட்டினிலே.
இப்போ வேறு வேறு ஒரு பாட்டு.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர பாட்டு நீ, ஒன்ன நினைச்ச நூறுகளை போடி, சோகத்தில் ஒன்று வளர்க்கலதாடி, கெத்து காட்டிட்டு அழுகுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம் அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம் அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
ரக்ஷி.
அச்சா, நீங்கள் எந்த இடம்? நீங்கள் எத்தனை வருஷமா இந்த இப்படி பாரு?
கோணாய். நான் 5 வருஷமாக குடிப்பேன்.
5 வருஷமா எங்கெங்கே ப்ரோக்ராமா இல்லை ப்ரோக்ராமுக்கு வாய்ப்பெல்லாம் கிடைக்குதா உங்களுக்கு?
ஓ, கல்யாண வீடு, சாமத்தி வீடு.
எங்கெங்கே போகிற நீங்கள்? உங்களோட இடத்துக்குள்ளையா?
ஓ,
எங்கெங்கே போகிற நீங்கள்? எந்தெந்த இடம்?
முல்லைத்தீவு.
முல்லைத்தீவுக்கெல்லாம் பாருதா ஓட?
ஓ, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் எல்லாம்.
ஆ ஆ வேறு அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்ற இல்லையா உங்களை?
ஒரு பாட்டு செஞ்சேன்.
என்ன பாட்டு?
அது இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் பற்றி ஒரு பாட்டு பாடினேன்.
ஆ, மற்ற வேறு மற்ற உங்களோட அம்மா அப்பா பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து ஒரே அம்மாவும் பாடுவா, அப்பாவும் பாடுவே.
ஆ
அம்மா தான் எங்களுக்கு பாட்டு பழக்கினுவா.
ஆ
எங்களோட குடும்பத்தில் எல்லாரும் பாடுவா. அக்கா, தங்கச்சி எல்லாம் பாடுவோம்.
ஆ மொத்தம் எத்தனை பேர் உங்களோட குடும்பத்தில்?
எங்களோட குடும்பத்தில் மொத்தம் 5.
நீங்கள் எத்தனாவது?
நான் ரெண்டாவது.
நீங்கள் எத்தனாம் ஆண்டு?
நான் 11.
ஆ, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
கோணாவி கிளி கிளி கோணாவி மகா வித்தியாலா.
ஓயில் எழுதிட்டீங்களா?
இல்லை, இனி
இனியா எழுத போகிறீங்களா?
என்ன பெரிய கையில் ஏதோ பாராட்டி பார்த்து ஏதோ வச்சிருக்கிறீங்க, என்ன விஷயம்?
இது இந்த நாங்கள் செய்த சேவையை பாராட்டி புலமை கல்வி நிலையத்தால் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நினைவு பரிசு தந்திருக்கிறாங்க.
ஆஹா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அக்கா. மற்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட குடும்பத்தில் எல்லாருமே பாடகர்கள், கலைஞர்கள். ஸோ இன்றைக்கு அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது, என்ன அதை பற்றி சொல்லுங்க.
இசைக்குழுவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுன்னு சொன்னால், இப்போ என்னென்னா நாங்கள் இவ்வளோ காலமும் எங்களுக்கு எங்களோட திறமையை நாங்கள் எங்களுக்குள்ளேயே வச்சு செயற்பட்டு கொண்டிருந்தாங்க.
இசைக்குழுவாக உருவாக்கியிருக்கிறாங்க. ம் ம் ம்
எங்களுக்கு இந்த வெளியில் போய் எங்களோட திறமையை காட்டுற அளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பும் இல்லை.
ம்
அதை விட எங்களை அந்த ஒதுக்கின மாதிரியே நாங்கள் ஒதுங்கப்பட்டு தான் இருக்கிறோம்.
நிச்சயமா. ம் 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 அவர்களுக்காக ஒரு பாட்டு.
நெடுகலுமே அப்படித்தான்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடலொன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன், சொல்லத்தான் எண்ணியும் இல்லை ஆசைகள் என்னவோ ஆசைகள் எண்ண ஓசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ணக் குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா.
அப்பா, வேற லெவலாக்கா. என்னென்ன எவ்வளோ காலமாக படிக்கிறீங்க அக்கா நீங்கள் இந்த பாட்டு படிக்கிறது எவ்வளோ காலம்?
கிட்டத்தட்டவே நான் சிறு வயதிலிருந்து எனக்கு பாட்டுண்டா மிகவும் பிடிக்கும். பாடசாலைகள் என்றாலும் சரி, வெளி கோயில் நிகழ்வுகள் என்றாலும் சரி, நான் போய் கேட்டு பாடுறது, வழமையாக பாடுறேன். எனக்கு அதில் ஆர்வமும் கூட, பாடணும் பாடணும் என்று எல்லாரையும் கேட்டே பாடுவேன் நான். கிட்டத்தட்ட எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 30 வருஷத்துக்கு மேலே நான் பாடுவேன். எனக்கு பாடக்கூடிய திறமை இருக்குது சின்ன வயசுல.
இப்போ விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த காலப்பகுதியில் எங்கேயாவது பெரிய மேடைகளை பாடியிருக்கீங்களா? இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குதா?
இல்லை, விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் போது அவங்கள்ட இசைக்குழுவில் நான் ஒரு தடவை பாடியிருக்கிறேன். அந்த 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 சந்தர்ப்பம் ஒன்று எனக்கு கிடைச்சிருந்தது.
அடுத்து 2009 யுத்தம் நிறைவு பெற்றதுக்கு பிறகு உங்களுடைய ஜேர்னி எப்படி இருக்குது? எங்கேயாவது பெரிய வாய்ப்புகள் கிடைச்சதா?
வாய்ப்புகள் கிடைச்சது.
நிச்சயமாக்கா, மேலும் மேலும் உங்களுடைய இந்த இசை இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட கிளியூர் செண்பகம் இசைக்குழு வளர்ச்சியடைறதுக்கு எங்களுடைய முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ பார்க்கணுமெண்டா Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காமல். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.